அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் குமரவேல் திங்களூர். சரிங்களா? இப்போ இந்த வருஷத்தில் வந்துங்க, இந்த புது வருஷத்தில் இந்த 2025லிங்க இந்த விருச்சிக ராசி எப்படி இருக்கும், இது வந்து நம்ம கொஞ்சம் விரிவாக விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? தை பொருந்தா வழி பிறக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த ராசிக்காரங்க தாங்க இந்த தையில வந்து கண்டிப்பாக புதிய புதிய மாற்றங்கள்லாம் வரும் இந்த ராசி. ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி விருச்சிக ராசினாவே இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து இங்கே ஆட்சியாக இருக்குங்க. செவ்வாய் ஆட்சியாக இருக்கும். அதே செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாக இருக்கும். அதே மேசத்தில் வந்து ஆட்சியாக இருக்கும். அப்போ செவ்வாய் வந்து பார்க்கும்போது இந்த வருஷத்துல வந்துங்க கோச்சார செவ்வாயுமே வந்து கடகத்தில் தாங்க இருக்கு, நீச்சனா இருக்கு. அந்த இடத்துல சந்திரனும் இருக்கு. அந்த சந்திரனும் செவ்வாய் ஒரு இடத்துல சேரும்போது இது ஒரு நீச்சபங்க ராஜயோகம் சொல்லக்கூடிய அமைப்பு தாங்க. சரிங்களா? அப்போ அந்த அதே செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா தை 5ஆம் தேதி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வருதுங்க வக்கரமா. அது யார் வீடுனா புதன் வீடு. அந்த இடத்துல வந்து இப்போ குருவும் கொஞ்சம் வைகாசி மாசத்துல பயிற்சி ஆகுது. அந்த அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து விருச்சிக ராசிக்கு வந்துங்க, அதாவது 6, 12 கூடையவன் செவ்வாய் வந்து ஒரு வக்கரம் அடையிறதும் ஒரு அதாவது வந்து பார்க்கும்போது 6 குடையவன் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வக்கர நிலை அடையிறதும் ஒரு சிறப்பு தான். அதே மாதிரி 7ஆம் மரத்த அதிபதி யாருன்னா சுக்கிரன். 7, 12 குடையவன். அந்த சுக்கிரனுமே வந்து தை 23ஆம் தேதி அன்னைக்கு அதாவது வந்து கும்பத்திலிருந்து அந்த மீன ராசிக்கு போகும்போது குரு வீட்டில் அது சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கும். அந்த உச்சனை அமையிறது வந்து இந்த ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தாங்க, ஒரு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த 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 புதன் வந்து பார்த்தீங்கன்னா தை 23ஆம் தேதிக்கு அதாவது மகர ராசியில் ஒரு சுகஸ்தானத்தில் இருக்கும். அப்போ அந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு அஷ்டமாதிபதியான புதனும் சுகஸ்தானத்துக்கு வர்றது அது ஒரு சிறப்பு தாங்க. சரிங்களா? இப்போ கோச்சார குரு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக அதாவது தன்னுடைய சொந்த வீட்டை அதாவது வந்து 7ஆம் பார்வையா ஒரு குரு பார்வையா பார்க்கறதும் ஒரு சிறப்பு தாங்க. அதனால விருச்சிக ராசி பொறுத்தவரையில் இந்த வருஷத்துல கண்டிப்பா அவங்க நினைச்ச காரியங்கள் கைகூடும். எப்படி கூடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ அதை வந்து படிக்கக்கூடிய பசங்களுக்கு படிப்புல ஒரு 10th +2 ஒரு டிகிரி முடிக்கிறவங்களுக்கெல்லாம் படிப்புல இதனால் வரைக்கும் மார்க் இல்லைன்னா கூட இந்த வருஷத்துல நாம் எதிர்பார்க்கிற மார்க் ஓரளவாக வருங்க. ஒரு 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 70% வரும். சரிங்களா? அப்போ மார்க் வரும். 10th படிக்கிற பசங்களுக்கு ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும், ஒரு சிறப்பு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த பொண்ணு ஒரு 20 வயசுல இருந்து 25க்குள்ள ஒரு பொண்ணு பார்க்குறவங்களுக்கும் ஒரு நல்ல பொண்ணு அமையும். சுக்கிரன் உச்சத்துல வருது இல்லைங்க தை 15ஆம் தேதி. அப்போ தை 15ஆம் தேதி சுக்கிரன் உச்சத்துல வரும்போது இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அதே மாதிரி வாரிசோகங்கள் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் லேட்டா இருக்கிறவங்களுக்கு வாரிசோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சரிங்களா? புதிய மண்மனைகள், பூமி வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம், வண்டி வாகனம் வாங்குற யோகம், ஜல யோகம், மண்மனை யோகம், எல்லா யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தாங்க இது இந்த வருஷத்துல. ஏன்னா இந்த 10 வருஷமா ரொம்ப அலைச்சல், கஷ்டம், நஷ்டம், தொந்தரவு, தேவையில்லாத பிரச்சனைகளும், தேவையில்லாத சங்கடங்களும், சொந்த பகை, ஃப்ரெண்ட்ஷிப் முறையில பகை, கொடுக்கல் வாங்கல்னால பகை, ஜாமீன் கையெழுத்தினால பகை, எத்தனையோ ப்ராப்ளங்கள் இவங்க சந்திச்சிருந்தாலும் இந்த வருஷம் தாங்க இவங்களது ஒரு ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு ராசி, ஒரு வீரதீர செயல்கள் செயல்படக்கூடிய ஒரு ராசி, ஒரு வீரம் விவேகம் நிறைந்த ராசி. 1000 தடைகள் வந்தாலும் அயராது பாடுபடக்கூடியவங்க தாங்க இந்த ராசிக்காரங்க. சரிங்களா? சோதனைகளை தாண்டி சாதனைகள் பண்ணக்கூடிய ஒரு ராசி தாங்க இந்த ராசிக்காரங்க. சரிங்களா? அப்போ இந்த ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல புது புது மாற்றங்கள். சரிங்களா? அதாவது வந்து பார்க்கும்போது முயற்சி திருவினையாக்கம் சொல்லுவாங்க. அந்த முயற்சிக்கு வந்து பார்க்கும்போது அந்த முயற்சிக்கு உண்டான ஒரு வழிவகை இந்த வருஷத்துல கிடைக்க வருங்க. இது நாள் வரைக்கும் நம்ம எந்த காரியம் எடுத்தாலும் ஃபெயிலர் ஆகுது, எல்லாமே தொந்தரவா இருக்குது, எதுவுமே நம்மளுக்கு நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தாலும் இந்த வருஷத்துல இவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலன் கண்டிப்பா நடும். சரிங்களா? ஒரு 70% நாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு நல்லா தாங்க இருக்கும், ஒரு முன்னேற்றமா தான் இருக்கும். சரிங்களா? அப்போ விருச்சிக ராசிக்கு வந்து கலைத்துறையிலையும், அதாவது புதன் வந்து பார்க்கும்போது அந்த அஷ்டமாதிபதியான புதன் வந்து இந்த மகர ராசியில தை மாசம் 5ஆம் தேதிக்கு மேல இந்த மகர ராசியில் இருக்கிறதுனாலையும் அவங்களுக்கு கலைத்தொழிலில் ஒரு முன்னேற்றங்கள் கொடுக்கும். வங்கித்துறை, தகவல் தொழில்நுட்பம், சரிங்களா? அதாவது வந்து கலை சம்பந்தப்பட்ட வகையில கம்ப்யூட்டர், மொபைல், இதுல எல்லாம் ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தை இந்த ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். செவ்வாய்ங்கிறது ஒரு கெமிக்கல் ரசாயனம் சம்பந்தப்பட்டது. ரெண்டாவது செவ்வாய்ங்கிறது பூமி, ஒரு மண்மனை சம்பந்தப்பட்ட வகையில. அது ரெண்டாவது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் லைன், விளையாட்டு துறையிலேயே ஒரு முன்னேற்றங்கள் கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் ஃபயர் சர்வீஸ்லையும் ஒரு மிலிட்ரி, ரெண்டாவது வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ், இதில் வந்து பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் ஒரு அரசு துறையில ஒரு உயர் பதவிகள்ல இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஜாதகத்தில் இருக்கு. சரிங்களா? இதனால் வரைக்கும் நம்ம ஜாதகமே வந்து எந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தாலும் மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்த்தாலும் எத்தனையோ தடைகள் எத்தனையோ பிராபலங்கள் வந்தாலும் இந்த வருஷத்துல நாம் எதிர்பார்க்கறது கண்டிப்பா நடக்கும் விருச்சிக ராசிக்கு வந்து. ஏன்னா இப்ப இந்த குரு இந்த செவ்வாய் பயிற்சியும் வரும் உங்களுக்கு ஒரு சாதகமாக தான் இருக்கும். இந்த புதன் பயிற்சியும் உங்களுக்கு ஒரு சிறப்பாக தான் இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சியும், சுக்கிர பயிற்சினா தை 15ஆம் தேதிக்கு மேல, அதே மாதிரி இந்த செவ்வாய் பயிற்சி தை 5ஆம் தேதிக்கு மேல அந்த வக்கர் நிலை அடையுங்க செவ்வாய். சரிங்களா? அதே மாதிரி இந்த இந்த அஷ்டமாதிபதியான புதன் வந்து அந்த சுகஸ்தானத்துல மகர ராசியில சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல எல்லாமே ஒரு சிறப்பா இருக்கும். ஒரு முன்னேற்றங்கள், ஒரு வளர்ச்சி, ஒரு சிறப்பு கொடுக்கும். சரிங்களா? அப்ப விருட்சங்கிறது என்ன? ஒரு ஸ்திர ராசி. அப்ப வந்து பார்க்கும்போது ஒரு இந்த ராசிக்காரங்க பொறுத்தவரையில் ஒரு ஒரு ஜலராசி தான். சந்திரனும் ஒரு ஜலராசி தான், இந்த செவ்வாயும் இந்த ஒரு ஜலராசி தான். சரிங்களா? அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு எதுலையும் ஒரு வளர்ச்சி பாதைகளும் ஒரு முன்னேற்றங்களும் ஒரு சிறப்புகள் இந்த ஜாதகத்துல கொடுக்கும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு கோபம், டென்ஷன், கோபம், டென்ஷன், எத்தனையோ ப்ராப்ளங்கள் இவங்க சந்திச்சாங்க. பல துறைகள் பல மாற்றங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 வருஷ காலத்திலிருந்து இவங்க வந்து பல இன்னல்கள் இவங்க அனுபவிச்சாங்க, பல கஷ்டங்கள் அனுபவிச்சாங்க, பல தொந்தரவுகள் அனுபவிச்சாங்க. அப்ப அனுபவிச்சு இந்த வருஷத்துல நாம நினைக்கிற அளவுக்கு ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி, ஒரு சிறப்பு கண்டிப்பா கொடுக்கும், ஒரு சிறப்பு இருக்கும். சரிங்களா? அப்போ வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டாவது வந்து பார்க்கும்போது எந்த காரியங்கள், புதிய காரியங்கள் வந்து ஒரு 1000 தடைகள் வந்தாலும் அயராது பாடுபடக்கூடியது தான் இந்த ராசி. அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்துங்க எந்த காரியங்கள் கொஞ்சம் அவசரப்படுவாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது வளர்பிறை சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா வளமுடன் வாழ வைக்கும் அப்படிங்கிற அமைப்பும் இந்த ராசிக்கு உண்டு. கிரகங்கள் வலுவா இருக்கும்போது எதுலேயுமே நாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு சிறப்பு முன்னேற்றத்தை இந்த ராசிகள் கொடுக்கும். கிரக நிலைகள் வலுத்திருந்து வச்சுங்க ஜாதகத்துல கண்டிப்பா இவங்க சாதனை பண்ணுவாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து பார்க்கும்போது இவங்க ராசி வந்து ஒரு தேள் ராசி. கோபம் வராது, வந்துருச்சுன்னா அது கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்கும். சரிங்களா? அதாவது வந்து இவங்க பேசுற பேச்ச நல்லா தான் இருக்கும். சில சமயத்துல கடுமையாகவும் பேசுவாங்க. கடுமையானா அவங்க கோபம் வந்துருச்சுன்னா என்ன பேசல என்ன பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இல்லை. இவங்க கிட்ட அன்புங்கிறது இல்லை, அன்பா பேசினாலுமே அந்த கோபம் இருக்கும். சரிங்களா? அந்த கோபங்கிறது வந்து தான் இவங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டா இருக்குதுங்க. அதை மட்டும் இவங்க ராசியை வந்து ஓரளவு குறைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா சாதிப்பாங்க, ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்போ விருட்சகம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த இடத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தானே. செவ்வாய்ங்கிறது ரத்த சம்பந்தப்பட்டது, செவ்வாய்ங்கிறது ஒரு பூமிக்காரகன். அப்ப எல்லா வகையிலையும் பாத்தீங்கன்னா சரிங்களா, இந்த கிட்டத்தட்ட இதுக்கு முன்னால ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால இந்த சனி பாதிப்புல எல்லாம் ஏழரை சனி நடக்கும் போதுங்க, இவங்க ஒரு வீடே கட்டி இருந்தாலும் கடனை உடனே வாங்கி கட்டி இருந்தாலும் பல இன்னல்கள், பல கஷ்டம், பல நஷ்டம், பல தொந்தரவு எல்லாம் அனுபவிச்சாங்க. அதெல்லாம் வந்து நடந்தது வந்து பார்க்கும்போது அதெல்லாம் சொன்னோம்னா அது தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது நம்மளுக்கு. அதெல்லாம் வந்து ஏன்னா இனிமேல் நடக்கிறது எப்படி, இனிமேல் நம்மளுக்கு நல்லா இருக்குங்களா அப்படின்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? விருச்சிக ராசிக்காரங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும், தொழில் தேடுறவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், கல்யாண யோகம் தேடுறவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த தையல் இருந்துங்க, தை பிறந்தா வழி பிறக்குங்க சொல்றது இந்த ராசிக்கு இப்போ வந்து அந்த தைக்கு மேல புது புது காரியங்கள் நீங்க ஸ்டெப் எடுக்கலாங்க, எடுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும், முன்னேற்றத்தையும் கொடுக்கும், சிறப்பு கொடுக்கும், எதிர்பார்த்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய ஒரு ராசி தாங்க. சரிங்களா? அப்போ விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்க்கும்போது எதுலையும் கொஞ்சம் அவசரப்பட்டாங்க இது வரைக்கும். சரிங்களா? எந்த காரியம் டக்குன்னு பண்ணுவாங்க, அது செஞ்சுட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு இருந்தது. சரிங்களா? அப்போ வந்து பார்க்கும்போது வெள்ளாம் விளைச்சல், ஆடு மாடு பண்டம் பாடி வகையில், பிஸ்னஸ் வகையில், எல்லா வகையிலையும் சில முடக்கங்களும் பல தொந்தரவுகளும் எல்லாமே கொடுத்ததுங்க. சரிங்களா? ஆனால் இந்த வருஷம்தாங்க விருச்சிக ராசி ஒரு சிறப்பு மிக்க ராசி தான், ஒரு முன்னேற்றமான ராசி தான். சரிங்களா? சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் வராதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சோதனைகளை மீறி சாதனை பண்ணுவாங்க. சரிங்களா? அதாவது வந்து பார்க்கும்போது இவங்களுக்குள்ளேயே இந்த விருச்சிக ராசி வந்து பார்க்கும்போது எதை எடுத்தாலும் ஃபெயிலர் ஆகுது, தொந்தரவு ஆகுதுன்னு அப்படி இங்கே ஃபீல் பண்ண வேண்டாங்க. சரிங்களா? இப்போ நான் இந்த ராசி இந்த வருஷத்துல ஒரே தைரியமா எந்த முடிவு எடுங்க சாதிப்பாங்க, சாதிப்பாங்க. காலேஜ் போறவங்கள கண்டிப்பா இந்த வருஷம் வந்து ஒரு முன்னேற்றம், புதிய தொழில்கள். சரிங்களா? இவங்களுக்கு வந்து இந்த ராசிக்காரங்க வந்து எதுவுமே ஆசையை தூண்டக்கூடிய ஒரு ராசி தான். நாங்கள் படிக்கிற பசங்களா இருந்தால் எனக்கு வண்டி வாகனம் வேணும், தொழில் ஆரம்பிக்கணும், அந்த பெரிய பட்ஜெட்டில் அதை பண்ணணும், அந்த தொழில் பண்ணல, இந்த தொழில் பண்ணல அப்படின்னு வந்து அவங்க ஒரு கொஞ்சம் அந்த ஆசையை வந்து பார்க்கும்போது உருவாக்கக்கூடிய ஒரு ராசி தான். சரிங்களா? அப்போ அதனால வந்து அவசரப்படக்கூடாதுங்க. சரிங்களா? இதனால் வரைக்கும் அவசரப்பட்டு நீங்க நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சீங்க. ஆனா தைக்கு மேல இதுதாங்க உங்களுக்கு உங்க ராசிக்கு வந்து ஒரு சிறப்பு கொடுக்கக்கூடிய இது வந்து பார்க்கும்போது இந்த சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமைக்கு 29/3/2025லிங்க கும்பராசியிலிருந்து இந்த சனி வந்து மீன ராசிக்கு மாறுதுங்க. அப்போ சந்திராலக்கணத்துக்கு வந்து 5ல சனி வரும். அதே மாதிரி அந்த வைகாசி 4ஆம் தேதிங்க, 18ஆம் தேதி வைகாசி 4 18 மார்ச் 3ஆம் தேதி, அந்த மார்ச் 18ங்க. அப்போ அந்த மீனத்துல இருக்கிற ராகு கும்பராசிக்கு வருதுங்க.
அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா விசுவாச வருஷம் வைகாசி மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு மிதுன ராசிக்கு மாறுது. அதாவது எப்படின்னா 16/5 மே மாசத்துல வந்துங்க ரிஷபத்தில் இருக்கிற குரு மிதுன ராசிக்கு மாறுது. அப்போ இந்த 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 எல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு இந்த கேது வந்துங்க கன்னியிலிருந்து வைகாசி 4ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு மாறுது. அப்போ இந்த கிரகங்கள் எல்லாமே இந்த வருஷம் நம்மளுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு சிறப்பு முன்னேற்றத்தை கொடுக்குற ராசி தாங்க, சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த தையில 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமச்சனியா சந்திராலக்கினத்துக்கு 5ல பஞ்சமச்சனியா இருந்தாலுமே அந்த இடத்துல தை 15ஆம் தேதி சுக்கிரன் உச்சத்துலையும் வருதுங்க. அதனால கல்யாண காரியங்கள் தையில் இருந்துங்க நாம் அதுக்குண்டான முயற்சி நம்ம தை மாசத்துல வந்து எடுக்கலாம். ஒரு நிச்சயம் பண்றது, ஒரு பொருத்தம் நம்ம பார்த்து ஒரு ஒரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசிக்குள்ளைங்க கல்யாண யோகங்கள் எல்லாம் டக்குன்னு நடக்கும். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு எல்லாமே ஒரு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த வருஷம் இந்த விருச்சிக ராசி வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு ராசி, ஒரு வீரம் விவேகம் நிறைந்த ராசி, ஒரு வீர தீர செயல்கள் ஈடுபடக்கூடிய ஒரு ராசி, சோதனைகளை தாண்டி சாதிக்கக்கூடிய சாதனை பண்ணக்கூடிய ஒரு ராசி, 1000 தடைகள் வந்தாலும் அயராது பாடுபடக்கூடிய ராசி. அப்போ விருச்சிக ராசிங்கிறது இந்த வருஷத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி கண்டிப்பா கொடுக்குங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.